ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மீன் வந்து ஐல மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஐல மீன் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டாண்டெல்லாம் வந்து நாங்கள் காணாங்கருப்ப மீன் சொல்லுவோம். இப்போ இந்த மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் குழம்பு வைக்க போகிறேன். நீங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் மீன் எப்படியும் ஒரு கிலோ கிட்ட 1 kg இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 1 kg மீன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை மல்லி, கருவேப்பிலை மட்டும்தான், பச்சை மிளகா, புளி கரைசல் ஒரு 100 கிராம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புளி எடுத்து கரைச்சிட்டு, நானே கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு மிளகாத்தூள்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு முழு தக்காளி என்ன பண்ண, நல்லா பழமாக இருக்க தக்காளியை எடுத்து அதில் இப்போ கையை விட்டு கரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது மாதிரி கரைச்சிட்டு தேவையான உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் நாக்கில் குத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. உங்களுக்கு காரம் திட்டம் உங்களுக்கு தேவையான காரம்லாம் போட்டுக்கோங்க. நான் உங்ககிட்ட அந்த மிளகாத்தூள் போடுறதெல்லாம் காமிக்கல. எங்கள் வீட்டுக்கு தேவையான காரம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மாங்காய் ஒன்று வேணும் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தம்பி வாங்கினார் சொல்லியிருக்கோம் சின்னதாக மாங்காய். இப்போ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தேவையான பொருள், வேறு எதுவும் இல்லை. மீன், அது தேவையான இது வெங்காயம், தக்காளி, மீன் குழம்பு வந்து தேவையானது கரைச்சி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது கூட என்ன பண்ண போனால் ரசம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. இன்றைக்கி மதியானம் லஞ்ச் ரசம். ரசத்துக்கு தேவையான மிளகு ஜீரகம்லாம் இது பண்ணியிருக்கேன். இது புளி கரைசல் இதை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். தக்காளி, அதுக்கு ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி கரைச்சிட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மல்லி போட்டு தாளிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குழம்பு வைக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி பாத்திரம், மீன் குழம்பு வைக்கிற பாத்திரம் வச்சு எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வடவும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வடவும் போட்டுட்டு அது ப்ரௌனிஷாக ஆகிடுச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் வெங்காயம், தக்காளி எல்லாம் இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கங்க. நான் புளியில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினோடனே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புளி கரைசலை அதில் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்க. நான் எங்களுக்கு 4 பேருக்கு தேவையான புளி கரைசல் தான் எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக அந்த பாத்திரத்தையும் கழுவி விட்டு இன்னும் ஒரு டைம் உப்பு செக் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு காரம் எல்லாமே திட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது நல்லா கொதிக்கிட்டோம், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ சூப்பராக கொதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ என்ன பண்ண போறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க மாங்காவை இது உள்ள சேர்க்க போகிறோம். மீன் குழம்பு மாங்காய் இல்லாமல் வைக்க முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? மாங்காய் தானே வேறு லெவல். மாங்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆனவுடனே மீனை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் போட்டு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சிருக்க காணாங்கத்தை மீனை இது உள்ளே போட போகிறோம். மீனே இவர் தானே ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் டைமில் மீன் குழம்பு இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் வேலைக்கு போகணும், ஹஸ்பண்டு வேலைக்கு கிளப்பணும், ஹஸ்பண்டு வேலைக்கு போகணும், பசங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவங்களுக்கு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும். நான் ஒர்க்குக்கு தான் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்கு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸு மீன் நல்லா இதாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மீனில் வந்து அந்த காரம் எல்லாம் இறங்கட்டும். இறங்கினோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இறக்கிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக கடைசியாக நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஐல மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஐல மீன் காணாங்கத்தை மீன் குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். இது இன்றைக்கி விட நாளைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் எதனா தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜீவா அஞ்சலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உங்கள் ஆதரவு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்களும் எப்படி இருக்குன்னு வச்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.